இந்த ஐந்து பொருட்கள் இருந்தால் உங்கள் வீட்டில் குறையாமல் பணம் மழையாக கொட்டும். கண்ணாடி. பணம் செல்வத்தை ஈர்ப்பதில் மிகவும் தனித்துவமான ஆற்றல் கொண்ட வாஸ்து பொருள் கண்ணாடி. வீட்டின் செல்வ வளத்தை பெருக்க வீட்டின் வடக்கு அல்லது வடமேற்கு திசையில் கண்ணாடியை வைக்கலாம். இது வெளியில் இருந்து வரும் எதிர்மறை ஆற்றல்களை பிரதிபலிக்க செய்யும், அளவில்லாத செல்வத்தை தரக்கூடியது. கண்ணாடிகளை சுத்தமாகவும் விரிசல் இல்லாமலும் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டில் ஒரு நீரூற்று வைப்பது மிகவும் நல்லது. இது மிகவும் சக்தி வாய்ந்த பணத்தையும் செல்வ செழிப்பையும் ஈர்க்கும் வாஸ்து பொருள். வீட்டின் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் சிறிய அளவில் நீரூற்று வைக்கலாம். நீர் பாய்ந்தோடும் மெல்லிய ஒலி வீட்டில் கேட்டுக்கொண்டே இருப்பதால் வீட்டில் எப்போதும் அமைதியான சூழலை உருவாக்கும். இது மன அழுத்தத்தையும் குறைக்கக்கூடியது. வீட்டில் நன்மைகளையும் அதிகரிக்கச் செய்யும். ஆனால் இந்த தண்ணீரை அடிக்கடி சுத்தம் செய்வது அவசியம். இதனால் வீட்டில் அளவில்லாத செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். ஸ்படிகம் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு சிறப்பான பொருளாகும். பணத்தை அதிகம் ஈர்க்கும் சக்தி வாய்ந்த ஸ்படிக பொருட்களை வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைத்து அலங்கரிக்கலாம். இது பார்வையை ஈர்க்கும் அழகிய காட்சி பொருளாக மட்டுமின்றி செல்வ வளத்தை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டதாக இருக்கும். ஸ்படிகத்தால் செய்யப்பட்ட பலவிதமான உருவங்களை வீட்டில் வைப்பது அலங்காரமாகவும் இருக்கும். இவற்றை வாரத்திற்கு ஒரு முறையாவது துடைத்து சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். மணி பிளான்ட் பணத்தை ஈர்க்கும் மிக பிரபலமான பொருட்களில் ஒன்று. வீட்டின் தென்கிழக்கு திசை என்பது வீட்டில் உள்ள செல்வத்தை குறிக்கும் இடமாகும். இந்த இடத்தில் மணி பிளான்ட் வைக்கும் போது அது செல்வ வளத்தை பெருக செய்து கொண்டே இருக்கும். எப்போதும் குறைவில்லாத செல்வத்தை வீட்டில் இருக்கச் செய்யும் தன்மை கொண்டதாகும். இதற்கு தவறாமல் தினமும் தண்ணீர் ஊற்றி முறையாக பராமரிக்க வேண்டும். இந்த செடி வளர வளர வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். சிறிய தொட்டியில் வைத்து நீங்கள் தொழில் செய்யும் இடங்களில் கூட இதனை வளர்க்கலாம். இது செல்வத்தையும் வளர்ச்சியையும் ஈர்த்து கொண்டே இருக்கும். வீட்டில் காற்றில் அசைந்து மணி ஒலி எழுப்பும் சத்தம் இருப்பது போல அமைப்பது பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும். இது பெரும்பாலானவர்களின் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பிரபலமான முறை. வீட்டின் வடமேற்கு திசையில் இதை வைப்பது நல்ல பலனை தரும். மணிகள் அசைவதன் மென்மையான ஒலி உங்கள் வீட்டில் ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவும். ஆறு உலோக கம்பிகளை கொண்ட மணிகளை தேர்ந்தெடுத்து வைப்பது சிறப்பானது. இந்த ஒலிகள் நிலையாக கேட்க தவறாமல் சுத்தம் செய்து பராமரிப்பது முக்கியமானது.